இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா தாம்சன் கன் எடுத்துகிட்டு தான் போயிட்டுருப்பேன். அப்போ தான் அந்த வீட்டு மேலே ஒருத்தன் ஓடுறதை பார்ப்பேன். அவனுக்கு ஹெவியான டேமேஜ் கொடுப்பேன். அதுலேருந்து மிஸ் ஆகிடுவான். சரி வேறு எனிமி எங்கே இருக்கானுங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது எவனோ ஒருத்தன் திடீர்னு இவ்வளோ டேமேஜ் பண்ணி விட்ருவான். அப்புறம் அவனை வரதை பார்த்தோன்னே ரெண்டு ஷாட்டு மண்டையில் நறுக்குன்னு போட்டு உட்கார வச்சுட்டு சரி நானும் மெடியை சுற்றிட்டு இருப்பேன். சரி வெளியே வரும்போது ரைட் சைடில் ஒரு எனிமியை பார்ப்பேன். சரி கில்ல கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவன்கிட்ட போகலான்ட்டு ரஷ் பவரை போட்டு ரஷ் பண்ணிவிடுவேன். இவனுக்கு ஹெவியான டேமேஜ் கொடுப்பேன். நான் எனக்கும் டேமேஜ் கொடுத்துருவான்னு ஒரு வாழை போடுவேன். இந்த பக்கம் வந்து எவனோ ஒருத்தன் அடிச்சிட்டு இருப்பான். இங்கே ஒரு வாழை போட்டு சரி இவனை டவுன் பண்ணிடலான்ட்டு டவுன் பண்ணிவிடுவேன். டவுன் பண்ணிட்டோன்னே ஹெவியாக டேமேஜ் பண்ணி விட்ருவான்ட்டு மெடியை போடுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மட்டும் முடிச்சிட்டானுங்க. சரி ஒரு ஃப்ரீஸை போட்டு இங்கே எனிமி இருக்கானா செக் பண்ணி பார்ப்பேன். எனிமி இல்லை. சரி ரஷ் பவரை போட்டு உள்ளே ஏறிடலான்னு உள்ளே ஏறிடுவேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது மேலே ஒரு எனிமி இருக்கான். அதுக்கப்புறம் அந்த வீட்டு மேலே ஒரு எனிமி இருக்குது. ரெண்டு பேரும் எங்கே இருக்கானுங்கன்னு கண்டுபிடிச்சிட்டேன். மேலே இருக்கிறவனை அடிக்கலான்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜோன் ஸ்விங் போட்டுருவாங்க. நம்ம நினச்ச மாதிரி நம்ம பக்கமே ஜோன் வந்துருச்சு. சரி இவனை இதான் சாக்குன்ட்டு இவனை ரெண்டு ஷாட்டு மண்டையில் போட்டு உட்கார வச்சிட்டேன். சரி ரஷ் பவரை போட்டு உள்ளே ஏறிடுவேன். அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை பார்ப்பேன். அப்புறம் மண்டையிலே ஒரு ஷாட்டை போட்டு சூப்பரான ஒரு எய்ஸ் அடிச்சாச்சு.